வணக்கம், Theevu meenavan. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீண்ட நாளாக வந்து பாம்பன் பாலம் வேலை பார்த்து முடிஞ்சு அப்படியே கிடப்பில் கிடஞ்சி இது வரைக்கும் யாருமே வந்து ஆய்வுக்கு வரலை. இன்றைக்கி வந்து ரயில்வே ஜிஎம்ஓ சிஎம்ஓ யாரோ ஒருத்தர் வந்து பாம்பன் பாலத்தை ஆய்வு பண்ண வர்றதாக தகவல் சொல்லியிருக்காங்க. நம்மளும் அதுக்காகவே இந்த இடத்துல வந்து நிற்கிறோம்.
இப்போ ஆய்வு பணிக்கு யார் வர்றா, எப்படி வர்றா அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே பார்த்துருவோம்.
வாங்க வீடியோ.
மக்களை, நம்ம வீடியோ எடுக்க தூரத்தில் பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா பாம்பன் பாலம் ஓப்பனாக இருக்குது. என்னடா ஓப்பனாக இருக்குது அப்படின்னு சொல்லி அங்கேருந்து நம்ம ஆச்சரியக்குறியோடையே நடுப்பாலத்துக்கு போக போகிறோம். வேடாத வெயில்லையுமே நம்மெல்லாம் வீட்டை விட்டு கூட இந்த இருக்கிற ஊரில் பாம்பனில் தான் இருக்கோம். இந்த ஊர்ல இருந்து இந்த பாலத்துக்கு வர்றதுக்கே யோசிக்கிறேன், இவங்கெல்லாம் எப்படி ஒரு ஸ்டேட் விட்டு ஸ்டேட் வர்றாங்க அப்படின்னே தெரியல. சண்டால பாவியா, சரியான வெயில். வெயில்லையும் பாருங்களேன், இன்னும் சம்மரு சம்மர் கூட இன்னும் ஸ்டார்ட் ஆகலை பார்த்துக்கிறேங்க. அதாவது இன்னும் பிள்ளைகளுக்கெல்லாம் பரீட்சையெல்லாம் இன்னும் முடியலை. முடியாமலே வந்து எவ்வளவு டிராஃபிக் ஜாம் ஆகுது அப்படின்னு பாருங்க. மக்களை, இப்போ ஆய்வு பணிக்காக பாம்பன் பாலத்தை தூக்கி வச்சிருக்கக்கூடிய அந்த காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஆய்வு பணிக்கு வந்திருக்கிறவங்க அந்த அங்கே உள்ள வந்து லிஃப்ட்டில் வந்து மேலே போயிருக்காங்க, பார்த்துருங்க. மக்களை, இப்போ பாம்பன் பாலம் திறந்துருக்கு. பாம்பன் பாலத்துக்கு உள்ள ஓடி ஒரு படகு ஒன்று வருது பாருங்க. அந்த படகுல எல்லாருமே வந்து ஒரே யூனிஃபார்மாக இருக்காங்க. அது யார், என்ன, அது என்ன படகு அப்படின்னு சொல்லி தெரியல. பார்ப்போம். லைட்டாக ஒரு சூமை போடுவோமா? வாரே வா, சூம் போதுமா? இன்னும் கொஞ்சம் போடவா? வேண்டாம், இன்னும் கொஞ்சம் போட வேண்டாம். ஆல்ரெடி இது என்னது, ஆய்வு படகா இல்லை சுற்றுலா படகா ஒன்றும் தெரிய மாட்டேங்க. ஆனால் சுற்றுலா படகுனா அது வந்து சரசரன்னு வந்துடும். சுற்றுலா படகு இந்த மாதிரி படகு அது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி தெரியலை. பார்ப்போம். சுற்றுலா படகாக இருந்தால் ஒரு விசாரணையை போட்டுருவோம். எந்த இடத்துல இருந்து எங்கேருந்து கிளம்புது, எங்கே வரைக்கும் சுற்றி காட்டுவாங்க, ஒரு படகு சுற்றி காட்டுறதுக்கு எவ்வளவு வரும் அப்படிங்கிறதையும் தெல்ல தெளிவாக நம்ம உங்களுக்கு போட்டுருவோம். இப்போ வந்து அந்த படகு இதுலையே நின்றுக்கிட்டு இருக்குது. ஒருவேளை ஆய்வுக்கு வந்த படகா டவுட்டாகவே இருக்கு, என்னன்னு சொல்லி தெரியல. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம்.
சத்தியமாக இது வந்து உண்மையிலேயே ஆய்வு பண்ண வந்த படகு தான். ஏன்னா அந்த படகுல உள்ள எல்லாருமே வந்து பாம்பன் பாலத்தை தான் செல்ல வீடியோ எடுத்து சுற்றி பாலத்தை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க பாலத்தில். ஏன்னா அந்த படகுமே வந்து கரெக்டாக அதிலே ஸ்லோவில் நிற்கிது. டவுட்டாக இருந்தால் லேசாக ஒரு சூமை போட்டு பார்த்தோம்னா தெரிஞ்சு போகும். பொதுமக்கள் வந்து அதை பார்வையிடுறதுக்காக நிறைய மக்கள் வந்து அதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க பாருங்க.
ಬರ್ತಾ ಇದೆ, ನೋಡೋಣ. ಈಗ ಬಿದ್ರೆ ಓಪನಿಂಗ್ ಆಗುತ್ತೆ ಅನ್ಸುತ್ತೆ.
சரி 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 ஆய்வு வந்து அப்போ இதில் தான் ஆய்வு நடக்குது. இந்த தெரியுதா, அவங்க கையை காட்டுறாங்க. இங்கே உள்ளவங்களுக்கு இங்கே உள்ளவங்க வந்து ஏதோ செய்கிறாங்க பாருங்க. சூப்பரான வீடியோ. நம்ம யாருமே இது எடுக்கலை, நம்ம தான் கரெக்டாக நம்ம பாம்பனில் இருந்ததுனால இந்த சாட்டை வந்து நம்மளால் எடுக்க முடிஞ்சிச்சு.
ಇಂಡಿಯಾ
இந்த தெரியுதா, கடல் மார்க்கமாக வந்து அவங்க ஆய்வு பண்ணுறாங்க பாருங்க. எல்லாமே இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தரை மார்க்கமாக போட்டில், அப்புறம் வந்து ட்ரெயினில் வந்து தான் வந்து அவங்க ஆய்வு பண்ணாங்க. ஆனால் இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு போட்டு மூலமாக அவங்க வந்து ஆய்வு பண்ணக்கூடிய அந்த காட்சியை நீங்கள் பார்க்குறீங்க. நானும் ஏதோ சுற்றுலா படகு போல அப்படின்னு நினச்சேன். இது வந்து கன்ஃபார்மாக வந்து பாம்பன் பாலத்தினுடைய ஆய்வு பண்ணி கடல் மார்க்கமாக ஆய்வு பண்ணக்கூடிய அந்த காட்சியை தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ இங்கே உள்ள ஊழியர்கள், அதிகாரிகள் எல்லாருமே வந்து அவங்களோட ஒன்றா கை கோர்க்கக்கூடிய அந்த காட்சியை பாருங்கள். ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பனில் புதுசாக கட்டப்பட்டதான இந்த பாம்பன் பாலத்தை இன்னைக்கு ஆய்வு பண்ண வந்திருந்ததான தென்னக ரயில்வே துறை பொது மேலாளர் கௌசல் கிஷோர் அவர்கள் வந்து இன்னைக்கு ஒரு வித்தியாசமான முறையில் ஆய்வு பண்ணியிருந்தாங்க. அதாவது நம்ம பார்த்துருப்போம், நிறைய நேரம் ட்ரெயினில் ஆய்வு பண்ணக்கூடிய காட்சியை பார்த்துருப்போம். அப்புறம் ட்ராலி மூலமாக அந்த தண்டவாளத்தின் வழியாக வந்து ஆய்வு பண்ணக்கூடிய அந்த காட்சியை பார்த்துருப்போம். பாம்பன் பஸ் பாலத்து மேலேருந்து ஆய்வு பண்ணக்கூடிய அந்த காட்சியை பார்த்துருப்போம். ஆனால் இன்னைக்கு ஒரு வித்தியாசமாக யாருக்குமே தெரியாமல் ஒரு வித்தியாசமான முறையில் வந்து அவங்க ஆய்வு பண்ணக்கூடிய அந்த காட்சியை நம்ம பார்க்கும்போது நமக்கே ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு. என்னப்பா இது ஒரு வித்தியாசமாக இருக்குது, நடுக்கடலுக்குள்ளே ஒரு செக்கச்ச வேறுன்னு அவ்வளோ பேரும் ஒரு லைஃப் ஜாக்கெட்டை போட்டு நிற்கிறாங்களே என்ன அப்படின்னு சொல்லி நம்ம விசாரிக்கும் போது தான் நமக்கு கூடுதலான தகவல் இந்த தகவல் கிடச்சிருந்துச்சு. அதாவது பாரத பிரதமர் வந்து பாம்பன் பாலத்தை திறந்து வைக்க போகிறது வந்து ஓரளவுக்கு இங்கே வந்து ஒரு ஊர்ஜிதமான பேச்சு வந்து உறுதியாகி ஆன நிலையில் கடல் மார்க்கமாக இன்னைக்கு வந்து தென்னக ரயில்வே துறை மேலாளர் வந்து கௌசல் கிஷோர் வந்து இந்த பாம்பன் பாலத்தை ஆய்வு பண்ணக்கூடிய அந்த காட்சியை நம்மளால் படம் பிடிக்க முடிஞ்சிச்சு. கண்டிப்பான முறையில் யாருமே வந்து சரியான வெயில் நேரம் அப்படிங்கிறதுனால யாருமே வரலை. நமக்கு அந்த ஒரு லக்கு இருந்துச்சு. அதையுமே நீங்கள் இப்போ எல்லாருமே பார்க்கக்கூடிய அந்த காட்சியை அந்த பாருங்கள். அதில் எல்லாருமே அதில் உட்காந்துருக்காங்க பாருங்க. நான் ரொம்ப நேரமே யோசிச்சுக்கிட்டே இருந்தேன், இது வந்து ஒரு சுற்றுலா படகாக இருக்கும் போல், சுற்றி பார்க்க வந்தது போல் அப்படின்னு சொல்லி. ஏன்னா யாருக்குமே எந்த அறிவிப்புமே இல்லை, யாருக்குமே தெரியலை. தெரியாமல் வந்து நம்மளுக்குமே தெரியலை அப்படின்னு சொல்லி சொன்னால் நான் என்ன செய்ய குழந்தை குழம்பிக்கிட்டு தான் இருந்தேன். பாம்பன் பாலத்தையே அவங்க உன்னிப்பாக பார்த்துக்கிட்டே இருக்கும்போது தான் அதுக்கப்புறம் தான் இதை நம்ம விசாரிக்கும் போது இந்த மாதிரி தகவல் கிடச்சிச்சு. நம்ம தகவல் கிடச்சி நான் கண்டிப்பான முறையில் நம்ம சப்ஸ்கிரைப் வியூவர்ஸ்க்கு நம்ம வந்து காட்டணும் அப்படிங்கிறதுக்காக எடுத்து போட்டாச்சு. அதி சீக்கிரத்தில் வந்து நம்ம பாம்பன் பாலத்தை திறந்து வைக்க பாரத பிரதமர் வரப்போகிறார் அப்படிங்கிற தகவல் மட்டும் ஓரளவுக்கு ஊர்ஜிதமாக தெரியுது. ஆனால் எல்லாத்தையுமே நம்ம சொல்கிறோம் ஒரு நம்பிக்கையாக வர்றாப்புல ஓலை, இத்தனாந்தேதி திறக்காப்புல ஓலைன்னு சொல்லி காலம் பூரா சொல்லிக்கிட்டு தான் இருக்கமோ ஒழிஞ்சு இதுக்கு ஒரு சீக்கிரமான ஒரு முடிவு காலம் வரலை. எண்ணற்ற மக்கள் வந்து இந்த பாம்பன் பாலத்தில் புதிய ரயில் தடத்தில் கால் பதிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து நம்மளும் ஆவலோடு தான் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த எதிர்பார்ப்பு பணி வந்து அதி சீக்கிரத்தில் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி நம்மளும் ஆசைப்படுறோம். ஏன்னா இந்த வெயில் நேரங்களில் பஸ்ஸில் பிரயாணப்பட்டவங்க வர்றது அப்படிங்கிறது ரொம்பவே வந்து ஒரு சிரமமான விஷயம். இதில் கூடுதலாக இந்த சம்மரில் வந்து இந்த பாம்பன் பாலத்தை திறந்து விட்டுட்டாங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில் வெவ்வேறு மாநிலங்கள்லேருந்து வரக்கூடியவங்க இந்த ரயில் பிரயாணம் அவங்களுக்கு வந்து ஒரு ரொம்ப ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். முன்னாடி போகுது, முன்னாடி போகுது, முன்னாடி போய் திருப்பிட்டு வருவாப்புல போல.
இப்போ பாலத்தை அப்படியே கீழே இறக்கக்கூடிய காட்சி. இப்போ அவங்க அவ்வளோதான், கீழே டவுன் ஆகிக்கிட்டே இருக்குது. பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு அவங்க வந்து எங்கிட்டு போகிறாங்க வருங்க, எங்கிட்டு போகிறாங்கன்னு தெரில. இப்போ இந்த படகு மறுபடியும் திரும்பி வருது பாருங்கள், என்ன செய்கிறாப்புல அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஃபஸ்ட்டு அது வரும்போது பாம்பன் பாலம் மேலே தூக்கி இருந்துச்சு. இப்போ அது வரும்போது பாம்பன் பாலம் இறக்கி இறக்கிட்டாங்க. அவங்க மறுபடியும் என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துக்குருவோம். அவங்க படகு இப்போ வந்து கரையை நோக்கி போகுது. ஆ பாம்பன் பாலத்தை பல கோணத்தில் வந்து ஆய்வு பண்ணாங்க. ஆனால் இது வரைக்கும் கடல் மார்க்கமாக வந்து இது வரைக்கும் ஆய்வு பண்ணலை. பஸ் பாலத்துலேருந்து ஆய்வு பண்ணியிருக்காங்க, ரயில் பாலத்துலேருந்து ஆய்வு பண்ணியிருக்காங்க, கப்பலை ஓட விட்டு பார்த்துருக்காங்க. ஆனால் இன்னைக்கு தான் பாம்பன் பாலத்துக்கு கீழே வந்து ஒரு படகு மூலமாக ஆய்வு பண்ணது இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆய்வு பண்ணியிருக்காங்க. ஆக மொத்தத்தில் எல்லா விதத்துலேயுமே வந்து அவங்க ஆய்வு பணியை தான் தொடர்ந்து இருக்காங்க அப்படின்னு மட்டும் நல்லா தெரியுது. இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, பா எப்போ வந்து பாம்பன் பாலம் திறப்பு விழா இருக்கும் அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம அவங்கள்ட்ட சொல்கிறாங்களா என்ன அப்படிங்கிறத கேட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அவங்க கரெக்டாக எங்கே வராங்க? போட்டு இறங்க போகுது, கரையை போய் பிடிக்க போகுது. கரையை பிடிக்க போகுதா இல்லை மறுபடியும் ரவுண்டில் சுற்றிட்டு வர்றாங்களா என்னன்னு சொல்லி தெரியல. பார்ப்போம், பொறுத்திருந்து என்ன நடக்கு அப்படின்னு சொல்கிற வீடியோவில் பார்த்துருவோம்.
பெரிய போட்டு வந்து கரையை ஒட்டு கரையை வந்து பிடிக்க முடியாது அப்படிங்கிறதுனால அவங்க என்ன செய்கிறாங்கன்னா சின்ன படகுல ஏறணும். சின்ன படகுக்காக அந்த ஒருத்தர் தண்ணிக்குள்ள பாஞ்சு அந்த சின்ன படகை வந்து பிடிச்சி இழுத்து பக்கத்தில் கொண்டு போகிறாரு. இப்போ அதில் இறங்கி தான் அவங்க எல்லாருமே வந்து கரையை போவாங்க. அவங்க ஆய்வு பணியை பார்த்துட்டு அவங்க கீழே போனதுக்கப்புறம் இப்போ பாலம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறங்கக்கூடிய அந்த காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. போன வீடியோவில் பார்த்துருப்போம், இந்த பாம்பன் பாலத்தில் ஒரு சுடுகுருவி கூட இல்லாத அளவுக்கு அப்படி வெறிச்சோடி கிடந்த பாம்பன் பாலத்தை பார்த்துருப்பீங்க. ஆனால் இன்னைக்கு களைகட்டி நிற்கிது. ஆமாம், இந்த பார்த்தீங்களா? ஓகே மக்கள், அந்த அந்த பாலம் அப்படியே ஃபுல்லாக கீழே டவுன் ஆகிட்டு கீழே இறங்கிட்டு அப்படின்னு சொல்லி சொன்னாலே அதில் வந்து ரெட் கலரில் லைட் எரிய ஆரம்பிச்சிடும். ரெட் கலர் எரிஞ்சிட்டு பார்த்தீங்களா? ஓகே, பாலம் ஃபுல்லாக கீழே டவுன் ஆகிட்டு இப்போ அடுத்து அவங்க இறங்கி போய் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்போம். சொன்னாங்கன்னா கண்டிப்பான முறையில் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். அவங்க சொல்ல தவறும் பட்சத்தில் அவங்க எப்போ சொல்கிறாங்களோ அப்போ தான் நம்மளால் சொல்ல முடியும். ஆய்வு பணிகளை முடிஞ்சு அதிகாரிகள் திரும்பி அந்த படகு மூலமாக கரையை இறங்கி அவங்க கிளம்ப போகிறாங்க. அடுத்ததாக வந்து அவங்க ராமேஸ்வரம் போகிறாங்களா, அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம்.
நிறைய பேரை நீங்கள் பார்த்துருப்பீங்க, பாம்பன் பாலத்தில் அவங்க ஒரு படகுல ஏறினாங்கன்னா லைஃப் ஜாக்கெட்டே போட மாட்டாங்க, பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த வந்த அதிகாரிகளை பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே கண்ணியமாக அந்த கடலில் போகும்போது நம்ம எப்படிலாம் நம்ம போகணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமாக அவங்க எல்லாருமே லைஃப் ஜாக்கெட் போட்டு செக்கச்சவேர்னு எந்த இடத்துல பார்த்தாலும் அப்படியே லைஃப் ஜாக்கெட் போட்டு இருந்தாங்க பாருங்க. அதுதான் வந்து அவங்களுக்கு சேஃப்டி. அவங்க மதிக்கிற அந்த சட்டத்தை அவங்க மதிக்கிறாங்க பார்த்தீங்களா, அதுதான் அவங்களுக்கு வந்து ஒரு சரியான ஒரு நம்ம வந்து ஒரு சல்யூட் பண்ணணுங்க. அவன் எல்லாருமே அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. அங்கே பாருங்க, ஏறி எல்லா பணிகளுமே முடிஞ்ச உடனே அந்த லைஃப் ஜாக்கெட்டை அவங்க போட்டில் கழட்டி வச்சுட்டு அவங்க இறங்கி போக போகிறாங்க. இப்படி இவங்கள மாதிரி இந்த அதிகாரிகள் வந்து முன்னுதாரணமாக இருக்கும்போது நம்மளுமே வந்து இந்த படகு சவாரி எங்கேயாட்டும் நம்ம போனோம் அப்படின்னா கண்டிப்பான முறையில் இந்த மாதிரி லைஃப் ஜாக்கெட்டை போட்டுக்கிறோங்க. லைஃப் ஜாக்கெட் அப்படிங்கிறது நம்மளுடைய உயிர் காக்கக்கூடிய கவசம். ஒரு படகு கவுந்துட்டு அப்படின்னு சொன்னால் உங்களை ஒரு மீனவரால் உங்களால் ஒரு மீனவரால் உங்களை தூக்க முடியாது. ஆனால் இந்த லைஃப் ஜாக்கெட் இருந்தீங்கன்னா ஒரு மீனவர் நினச்சாருன்னா உங்கள் ஒட்டுமொத்த எல்லாரையுமே காப்பாற்றிடுவார். அப்படி வந்து ஒரு வேலை உள்ள அந்த லைஃப் ஜாக்கெட்டு இதை எல்லாருமே அந்த போட்டுட்டு வந்து அவங்களுக்கு வந்து நம்ம Theevu meenavan நண்பர்கள் சார்பாக அவங்களுக்கு வந்து ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிடுவோம்.
மக்களே, பொதுமக்களுக்கு கூடுதலான தகவல் எதுவும் அவங்க தர்றாங்களா அப்படின்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணி நம்ம பத்திரிகையாளர் கேட்கும்போது அவங்க வந்து அதை த சொல்ல அவங்க மறுத்துட்டாங்க. அதாவது அவங்களுக்குமே வந்து ஒரு ஆதாரப்பூர்வ தகவல் வந்தால் தான் நீங்கள் பப்ளிஷ்க்கு ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் அவங்க தகவல் கொடுப்பாங்க, இல்லைன்னா அவங்க வந்து கொடுக்க மாட்டாங்க. அதன் அடிப்படையில் இந்த பாம்பன் பாலம் என்னைக்கு திறப்பு விழா இருக்குது, யார் வர்றா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க நமக்கு வந்து பதில் தரலை. அதி சீக்கிரத்தில் அடுத்த ஒரு வீடியோவில் கண்டிப்பான முறையில் அடுத்தடுத்த ஆய்வுகள் நடக்கும், கண்டிப்பான முறையில் நடக்கும். அப்படி நடக்கும்போது அவங்கள்ட்ட என்னைக்கு பாம்பன் பாலம் திறக்கிறாங்க, யார் திறக்க வர்றா அப்படிங்கிறதையும் கேட்டு தெள்ள தெளிவாக நம்ம Theevu meenavan சேனலில் போட்டுருவோம். மக்களே, வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றொரு இனிமையான வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி மக்களே, வணக்கம், ஜெய்ஹிந்த்.